Hi friends, I'm Arul from DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆறாம் வகுப்பு ஃபஸ்ட்டு டேர்மில் மூன்றாவது இயல். நம்ம ரெண்டு இயல் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற இது பார்த்தீங்கன்னா மூன்றாவது இயல். ஸோ ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டானதில் ரெண்டு நாள் வீடியோ போட முடியல. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து நான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ வந்து தர பார்க்குறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த மூன்றாவது இயல்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் தொழில்நுட்பம். ஸோ சயின்ஸ் டெக்னாலஜி, சரிங்களா? சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அதை பற்றின விஷயங்களை வந்து நம்ம தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு ஆனால் ரொம்ப சின்ன டாபிக் மாதிரி தான் இருக்கும். அதிகமான கண்டென்ட் எதுவுமே இல்லை. நம்ம மனப்பாடம் பண்ணக்கூடிய பகுதிகளும் கம்மி தான். ஸோ ஓவராலாக நம்ம வந்து ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் பார்த்தாலே போதும். அதுக்கு மேலே நம்ம இந்த பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப பெரிய சப்ஜெக்ட்டும் கிடையாது, பெரிய டாப்பிக்கும் கிடையாது, சரிங்களா? சும்மா ஒரு கிளான்ஸ், ஒரு ஜாலியாக ஒரு டிவி பார்த்துக்கிட்டே கூட நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இந்த இயலை வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு ஜாலியாக தான் இருக்குது இந்த இயல். ஸோ நான் எப்படின்றத நான் பார்க்குறேன். அதேமாதிரி கண்டென்ட்டும் கம்மி தான். ஃபஸ்ட் நான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அறிவியல் ஆத்திச்சூடி. ஸோ ஆத்திச்சூடி ஆத்திச்சூடி நிறைய வகையான ஆத்திச்சூடி இருக்குது. ஸோ இப்போ ஆத்திச்சூடி எடுத்தீங்கன்னா அது யார் இருப்பாங்கன்னா ஔவையார் எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி புதிய ஆத்திச்சூடின்னு ஒன்று இருக்குது, அது வந்து பாரதியார் எழுதினது வந்து புதிய ஆத்திச்சூடி. இந்த அறிவியல் ஆத்திச்சூடி யார் எழுதியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அதாவது நெல்லை சு முத்து அப்படின்றவன் தான் இந்த பு அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்றத எழுதியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆத்திச்சூடினா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆத்திச்சூடினா என்னன்னு பார்த்தீங்கன்னா அகர வரிசையில் எழுதுது, அதாவது அ ஆ இ பார்த்தீங்களா? ஸோ அந்த வரிசையின்படி தான் இதை தான் பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, ஔவையார் எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பாரதியார் எழுதியிருக்காரு. இப்போ நெல்லை சு முத்து அப்படின்றவர் எழுதியிருக்காரு. அவர் வந்து எப்படி பண்ணியிருக்காருன்னா அறிவியலை வச்சு எழுதியிருக்காரு. ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, படித்தாலே புரியும், ரொம்பவே ஜாலியாக தான் எழுதியிருக்காரு. இதை நாங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே வார்த்தை கேட்க மாட்டாங்க, ரெண்டு மூணு வார்த்தை கேட்பாங்க. ஸோ எக்ஸாமில் இந்த வார்த்தையை கேட்டால் கூட நெல்லை சு முத்து தான் இந்த அறிவியல் ஆத்திச்சூடி எழுதியிருப்பார் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஆத்திச்சூடி மூணு இருக்குது, ஞாபகம் வச்சுங்க. புதிய ஆத்திச்சூடினா யார், ஆத்திச்சூடினா யார், அறிவியல் ஆத்திச்சூடினா யார், ரொம்ப முக்கியமானது. சரி, ஓகே. அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்துகொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் இது பாருங்க, அ ஆ இ ஈ உ உ என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெரிந்து கொள் தெளிந்து கொள், ஒருமித்து செயல்படு, ஓய்வர உழை, ஔடதமாம் அனுபவம். ஸோ இதான் வந்து அவருடைய அந்த ரொம்பவே சின்னதான், ஈஸியாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஸோ அந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருள் கூறு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்த்தாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? அந்தளவுக்கு ரொம்ப டஃப்பான இல்லை, அந்த பாடலை படிக்கும்போது நம்ம ஈஸியாக படி தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா மூணு அர்த்தங்களை கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் சொல்கிறேன். இயன்ற வரைனா இது நமக்கு தெரியும், இயன்ற வரை உதவுனா என்ன? இயன்ற வரைனா முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன முடியுதோ அதை செய்கிறது. ஓகேவா? அது மாதிரி ஒருமித்தனா ஒன்றுபட்டு ஒருமித்த கருத்தோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. இந்த கட்சியில் வந்து கூட்டணி கட்சி இருந்ததுன்னா கூட்டணி கட்சி வந்து ஒருமித்த கருத்தோடு செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அப்போ அந்த ஒருமித்தனா அதாவது அவங்க ரெண்டு பேரோட எண்ணமும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ஔடதம்னா மருந்து.
ஔடதம்னா எது குறிக்கணும்னா மருந்து, டேப்லெட்ஸை தான் வந்து ஔடதம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. சரி, ஓகே. அந்த நூல் வெளியிட்ட ஆசிரியர் பற்றி கொடுத்துருக்காங்க. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களை பாராட்ட பெற்றவர். ஸோ நெல்லை சு முத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அப்துல் கலாம் என்ன சொல்றாருன்னா, என்னை போல இவரும் வந்து அந்த சிந்தனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படியே ஒத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரை பாராட்டிருக்காரு? நெல்லை சு முத்து. இது அப்போது டிஎன்பிஎஸ்சியில் கேள்வி கேட்கலாம், அப்துல் கலாமின் சிந்தனைக்கு ஒருமித்த சிந்தனை கொண்டு வாழ்ந்த அறிஞர் யார்? தமிழ் அறிஞர் யாருங்கிட்ட யார் வருவாங்க? நெல்லை சு முத்து. ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? ஸோ நெல்லை சு முத்து இவர் பார்த்தீங்கன்னா அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர் ரெண்டுமே இருந்திருக்காரு. அதாவது இவர் வந்து சயின்டிஸ்டாக வந்திருக்காரு, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கவிஞர், பாடல் எழுதக்கூடிய வல்லவராக இருந்திருக்காரு. ஸோ இவர் ஒரு சில இடத்து ஒரு சில நிறுவனங்களில் பணியாற்றிருக்காரு. அதுவும் இந்திய விண்வெளி சார்ந்த நிறுவனங்கள். அது என்ன நிறுவனம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். ஸோ இஸ்ரோவோட பார்த்தீங்கன்னா இவர் பணியாற்றிருக்காரு. மொத்தம் மூன்று விண்வெளி மையங்களில் பணியாற்றிருக்காரு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான இடத்துல. இது சதீஷ் தவான், விக்ரம் சாராபாய், இந்திய விண்வெளி, மொத்தம் மூணு இடத்துல இவர் வந்து பணியாற்றிருக்காரு. ஓகேங்களா? இவர் வந்து நிறைய நிறைய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை இது வரைக்கும் வெளியிட்டிருக்காரு. சரிங்களா? தமிழில் பார்த்தீங்கன்னா அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார். எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை வரை எழுதியிருக்காரு. யார்? நெல்லை சுமுத்து. ஸோ நெல்லை சுமுத்து இம்பார்ட்டன்ட் விஷயம் இது. இவர் மொத்தம் மூன்று இந்திய நிறுவனங்களை பணியாற்றிருக்காரு, அது ஒன்று முக்கியம். அதே மாதிரி அப்துல் கலாமோட ஒருமித்த கருத்தோட அவருடைய எண்ணமும் இவருடைய எண்ணமும் ஒன்றா இருந்திருக்கு. அதுமாதிரி அப்புறம் அறிவியல் ஆத்திச்சூடி யாருடையது? நெல்லை சுமுத்துடையது. அவ்வளோதான். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மூணு முக்கியமான பாயிண்ட்டு இதுதான். அ ஐக்கு வரிசையில் வந்தாலே இவருடைய பாடல்கள் தான் அப்படின்றத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நெல்லை சுமுத்து பற்றின விஷயங்கள் இவ்வளோ தான். அடுத்து பாருங்கள், இது ஒரு எதிர் சொல் கொடுத்துட்டாங்க. இது நம்ம அப்படியே ஒரு வாட்டி ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். ஓகேவா? சரி, நான் அது வந்து ஒன் வேர்டு நான் ஒரு சில இது சொல்ல பார்க்குறேன். உடல் நோய்க்கு டேஷ் தேவை. உடல் நோய்க்கு எது தேவைப்படும்? மருந்து தான் தேவைப்படும். மருந்து தான் என்ன சொல்லியிருக்காங்க? ஔடதம்ன்றதை சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஔடதம். நண்பர்களுடன் டேஷ் விளையாடு, நம்மளோட சேர்ந்து விளையாடணும். அப்போ சேர்ந்துனா ஒருமித்த அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கண்டறி என்னும் சொல்லை பிரித்துனா கண்டு கூட்டல் அறி. கண்டறின்றதா கண்டு கூட்டல் அறிந்தா வரும். ஓய்வறனா ஓய்வு கூட்டல் அற. அடுத்தது ஏன் என்றுனா இது நம்ம சொல்ல ஏன் என்று அப்படின்றது. அப்போ ஏன் ப்ளஸ் என்னன்னா ஏன் என்று. அடுத்தது ஔடதம் எடுத்தோம்னா ஔடதம் கூட்டல் ஆம்னா ஔடதமாம். ஓகேவா? ஸோ எதிர் சொல் தருக. அப்படி எதிர் சொல்னா எப்படி சொல்றது? ஆப்போசிட் வார்த்தை. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஆப்போசிட் வார்த்தையை சொல்லணும். இப்போ எக்ஸாம்பிள் அணுகு. அணுகுனா ஒரு இடத்துக்கு நெருங்குறது. அப்போ அதுக்கு என்ன வரும்? விலகு. விலகு இருக்கா பாருங்க, ஆப்ஷன் நாலாவது இதில் இருக்குது பாருங்க. அடுத்தது ஐயம். ஐயம் என்னது? எப்படி சொல்றது? பயந்தது, எதை பற்றியுமே அறியாமல். இப்போ ஐயம்னா அடுத்து என்ன நடக்குன்றது தெரியாமல் இருக்குது. அப்போது அதுக்கு என்ன வரும்? தெளிவு. அப்போது தெ தெரிஞ்சுக்கிது. அப்போ தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பயம் இருக்குது. அப்போ ஐயம் வந்து ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பயம் இருக்குது. இப்போ வந்து எக்ஸாம் வந்து வந்து எப்போ வரும்ன்றது தெரிஞ்சால் அது வரைக்கும் பயமாக இருக்கும். வந்துட்ட பிறகு ஒரு தெளிவு வந்துடும். ஓகே, எக்ஸாம் இப்போ தான் வருதுன்றது. அப்போது ஐயத்துக்கு இது வரும், ஆப்போசிட்டு தெளிவு. அடுத்தது ஊக்கம். ஊக்கம்னா ஒரு மோட்டிவேஷன் வச்சிங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் என்ன வரும்? சோர்வு, டயர்ட்னஸ். ஓகேவா? அடுத்து பார்த்தோன்னா உண்மை. உண்மைக்கு நம்ம ஆல்ரெடி ஆல்ரெடி தெரியும் பொய்மை. ஓகேவா? அடுத்தது இது ரொம்பவே சின்னது தான், அறிவியலால் ஆள்வோம். ஸோ அறிவியலால்னா அந்த அறிவியலால் அறிவை வந்து அறிவியலை பயன்படுத்தி நம்ம எப்படி ஆட்சி செய்யலான்றதை இதில் சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து பெருசாக எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பாட்டு கூட அந்தளவுக்கு ரொம்ப முக்கியம்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ ஒரு வாட்டி படித்து வச்சுங்க. இதில் இந்த வார்த்தை மட்டும் ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா யார் எழுதுனாங்க அதை பற்றி எதுவுமே சொல்லல, ஒரு சும்மா ஒரு பாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கேள்விகள் கேட்பது வந்து அதிகமாக கேட்க மாட்டாங்க. சும்மா ஒரு கிளான்ஸ் வந்து ஒரு வாட்டி பாருங்கள், சரிங்களா? இதை நம்ம வந்து இது நான் டீச் பண்ண அவசியமே கிடையாது, நீங்களே பார்த்தா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? மனிதன் வந்து எங்கெல்லாம் போயிருக்கான், ஆழ்கடலில் வந்து எப்படி இருந்திருக்கான், விண்வெளிக்கு எவ்வளோ தூரம் பயணிச்சுக்கான், ஸோ அந்த அறிவியலை பயன்படுத்தி மனிதன் வந்து எந்த எவ்வளோ அளவுக்கு டெவலப் ஆகிருக்கான் அப்படின்றது தான் இந்த பாடல் முழுக்க சொல்லியிருப்பாங்க. இதில் இந்த வார்த்தை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தையல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பிருக்கும் சாத்திரம் கற்போம். இது யார் இருந்து? மகாகவி பாரதியார். இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ இந்த பாடல் வரைக்கும் சொந்தக்காரர் யார்? மகாகவி பாரதியார். ஓகேவா? இது அதுவும் அதுக்கப்புறம் வேறு எதுவும் இந்த நாளை மனிதனோ விண்ணில் உள்ள கோள்களும் எல்லாம் இதில் எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு வார்த்தை மட்டும், இந்த ஒரு சென்டென்ஸ் மட்டும், மேற்கோள் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? அது நம்ம செய்யுள் முடிச்சாச்சு. இப்போ உரைநடையில் ஃபஸ்ட் வந்து கணியனின் நண்பன். ஓகேவா? கண் கணினி நண்பன்றது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கணினியோட ஒரு நண்பர் வந்து உரையாடனா எப்படி இருக்கும் அப்படின்றத இதில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வந்து ஒரு ரோபோவும் ஒரு மனுஷன் உரையாடுற மாதிரி தான் இந்த உரைநடை அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரு பையன் என்ன பண்ணான்னா தன்னுடைய வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரு நிமிஷம் இருங்க. ம் அதாவது ஒரு பையன் பார்த்தோன்னா ஸ்கூல் போயிட்டு உள்ளே வரான், சரிங்களா? ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதவு திறக்கும் போது வந்து ஒரு ரோபோ வந்து கதவு திறக்குது. ஸோ அப்போ என்னென்னா பயந்துடா டக்குன்னு வந்து அதை பார்க்கும்போது என்னென்னா அவங்க அம்மா சொல்கிறாங்க இது வந்து ஒரு ரோபோடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த ரோபோ கூட அந்த கணியன்ற வந்து உரையாடுனா அப்படி உரையாடல் ஏற்பட்ட விஷயங்கள் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த ரோபோ வந்து தன்னை பற்றியும் நான் எப்படி உருவாகினேன், என்னுடைய ஆரம்ப கால நிலைகள் என்ன, இப்போ நான் எந்த அளவுக்கு டெவலப் ஆகிறேன், என்னை எப்படிலாம் யூஸ் பண்ணுவாங்க, என்னுடைய ஹிஸ்ட்ரி என்ன, எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்கு. இப்போ வந்து நான் எந்த அளவுக்கு டெவலப் ஆகியிருக்கேன் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக அந்த ரோபோ வந்து இந்த கணியன் கிட்ட சொல்கிறது தான் அமைஞ்சது தான் பார்த்தோன்னா இந்த கணியனின் நண்பன். இதில் நமக்கு அதிகமாக முக்கியமான விஷயத்தை மட்டும் அலைட் பண்ணியிருக்கு, இதை மட்டும் பார்த்தா போதும். ஓகே, எந்திர மனிதன் என்ன சொல்லுவாங்கன்னா ரோபோ அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. நம்ம வந்து எந்திரனே படம் எடுத்திருக்காங்க, அது வந்து ரோபோ தான் சொல்லுவாங்க, அது நமக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம். ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரோபோ வந்து உருவாகிறதுக்கு முன்னாடி, இந்த ரோபோன்ற ஒரு விஷயம் உருவாகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வார்த்தையை வந்து உருவாக்கியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க. அந்த ரோபோனுக்கு உண்டான அந்த கண்டென்ட் உருவாகலை. பட் ஆனால் அந்த வார்த்தை மட்டும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாகியிருக்கு. அது எப்போ உருவாகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம் நடத்துனாங்க. அந்த நாடகத்தை நடத்தின யார் பார்த்தீங்கன்னா காரல் கபெக். யார்? காரல் கபெக்ன்றது செக் குடியரசு நாட்டை சேர்ந்த காரல் கபெக் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா அந்த நாடகத்தை அரங்கேற்றினார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோ அப்படின்றத அந்த பேர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் வச்சார். அந்த நாடகத்தை வந்து கதாபாத்திரம் அமைப்பாங்க பார்த்தீங்களா, அது ரோபோன்ற பேரை அவர் அப்போ தான் வச்சார். அப்போ வந்து என்னன்னா அந்த ரோபோக்கு என்ன மீனிங்னா, அந்த கதாபாத்திரம் எப்படின்னா ஒரு அடிமை கதாபாத்திரமாக எல்லா வேலையும் செய்யக்கூடியதாக இருந்துச்சு. அப்போ அந்த அடிமை, இப்போ ரோபோ என்பதுக்குண்டான பொருள் என்னென்னா அடிமை, ஞாபகம் வச்சுங்க. அதை முதல் முதல்ல எங்கே பயன்படுத்தினாங்க? காரல் கபெக்குன்றது தான் பயன்படுத்தினார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு. ஓகே, அப்போ ரோபோ என்பதன் பொருள் என்ன? அடிமை. அதுக்கப்புறம் தா தானாக இயங்கக்கூடியது அந்த தானியங்கின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, நம்ம சென்னையெல்லாம் பார்த்துருப்போம், இந்த ஆட்டோமேட்டிக் டோர்னு இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ நம்ம பயணிகள்லாம் ஏறிட்ட உடனே பஸ்ஸு மூவ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து டோர் வந்து லாக் ஆகிடும். ஸ்டாப்பிங் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். ஓகே, இதான் வந்து ஆட்டோமேட்டிக். இந்த தானியங்கி தான் எல்லா இடத்துலையுமே இப்போ இயங்குது. ஓகே, இதை வந்து தானியங்கின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு அர்த்தம் ஆல்டர்னேட்டிவ்னு சொல்லுவாங்க. ஓகே, அதே பார்த்தா இந்த நுண் நுணர்வு கருவிகள். ஸோ சென்சார், சென்சார்ன்றது என்னன்னா நுண்ணுணர்வு கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப வந்து சென்சிட்டிவான விஷயம். அதாவது என்னன்னா ரொம்ப அதை வந்து மைனூட்டாக அது அதனுடைய செயல்பாடுகளை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதை வந்து நமக்கே தெரியாமல் செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான் சென்சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா, அடுத்து பார்த்தா இதில் வந்து மேக்ஸிமம் இதுக்கு அடுத்து இம்பார்ட்டன்ட் எது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரோபோ வச்சு தான் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரோ ஒரு ரோபோ, சின்ன ரோபோவே கூட பார்த்தீங்கன்னா இந்த உழவு பார்க்கறது, இந்த ட்ரோனு, அதாவது பார்த்தீங்கன்னா வேற ஒரு நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இராணுவத்தெல்லாம் பணியாடுறதுக்கு, அதேமாதிரி நிறைய விஷயங்களை வந்து இப்போ ரோபோ வந்து ஒன் பை ஒன்னாக பயன்படுத்திட்டு வராங்க. மருத்துவத்துறையாக இருக்கட்டும், எல்லா துறையுமே ரோபோ இல்லாத, அது ரோபோனா அந்த எந்திரம் இல்லாத ஒரு விஷயம் வந்து எந்த துறையிலுமே இல்லை. ஓகேவா, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியாக இருக்கட்டும், அதே பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் டெக்னாலஜியாக இருக்கட்டும், அதே பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் டெக்னாலஜி, எல்லா இடத்துலையுமே மெடிக்கல் எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே இந்த ரோபோ, அதாவது இந்த இயந்திரம்ன்றது இல்லாத ஒன்று சாத்தியமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து ரோபோ வந்து அது அந்த மிஷின் வந்து ரொம்ப பெரிய இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்றத இதில் சொல்லியிருக்காங்க. மற்றபடி இதில் வந்து இம்பார்ட்டண்டான விஷயம் எதுவுமே இல்லை இதில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு என்னன்னா சதுரங்க போட்டி ஒன்று நடந்துச்சு. யாருக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா உலக சாம்பியனான கேரி கேஸ்ப்ரோ. யார்? கேரி கேஸ்ப்ரோ. அவருக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ரோபோக்கு நடந்துச்சு. அந்த ரோபோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா deep blue. Okay, Garry Kasparov கூட ஒரு டீப் ப்ளூ அப்படின்ற ஒரு ரோபோ வந்து ரெண்டுமே வந்து அந்த செஸ் விளையாடினாங்க. அந்த போட்டியின் இறுதியில் வந்து யார் ஜெயிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த டீப் ப்ளூ அப்படின்ற ஒரு ரோபோ தான் ஜெயிச்சிருக்கு. ஸோ அந்த உலக சாம்பியனே வந்து ஒரு ரோபோ தோக்கடிக்க முடியும்னா, ஸோ அந்தளவுக்கு வந்து அந்த சிஸ்டம் உருவாயிடுச்சு. ஸோ ரோபோ வந்து மனிதனையே, மனிதனால் உருவாக்கப்பட்ட ரோபோ மனிதனையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஆற்றலை படைத்தா உருவாகிடுச்சுன்றத இது மூலிமா தெரிய வைக்கிறாங்க. சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் தான் உருவாகிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். சூப்பர் கம்ப்யூட்டர்னா தமிழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீத்திறன் கணினி. ஸோ இந்த தமிழ் வார்த்தை இங்கிலீஷ் வார்த்தை நல்லா படித்து வச்சுங்க. இது இந்த கலைச்சொல் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டில் கேட்பாங்க.
ஓகேவா? இது மாதிரி பார்த்தா சென்சார், சென்சார் என்னது? நுண்ணுணர்வு கருவிகள். அதை நான் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தா சூப்பர் கம்ப்யூட்டர் என்னது? மீத்திறன் கணினி. அடுத்தது இதில் வந்து முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக போன வருஷம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, உலகிலேயே முதல் முதல் ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கினாங்க. சிட்டிசன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல் உலகிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரோபோக்கு, மனுஷனுக்கு தான் பார்த்தீங்கன்னா குடியுரிமை வழங்குவாங்க. ஆனால் ஒரு ரோபோவுக்கு முதல் முதல் குடியுரிமை வழங்கினாங்க. அப்படி வழங்கிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா. ஸோ சவுதி அரபு நாடுகளில் ஒரு நாடான சவுதி அரேபியா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு குடியுரிமை வழங்கினாங்க. அப்போ குடியுரிமை வேணால் கண்டிப்பாக ஒரு பேர் வச்சுருப்பாங்க. என்ன பேர் பார்த்தீங்கன்னா சோஃபியா. ஓகே, இது கண் இந்த கண்ணு கண்ணு சோஃபியா நம்ம தேவை தான் சோஃபியான்ற பேர் தான் இந்த ரோபோக்கு வச்சாங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநா சபை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ரோபோக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க, ஒரு பட்ட பேர், சிறப்பு பேர் வச்சுருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா புதுமைகளின் வெற்றியாளர். சரிங்களா? அது வந்து இன்னோவேஷன் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து இந்த ரோபோக்கு வச்சுருக்காங்க. இதில் என்ன சார் புதுமை இருக்குன்னா, அதாவது ஐநா சபை வந்து முதல் முதல் ஒரு உயிரற்ற, உயிரற்ற எப்படி சொல்லணும்னா ஒரு பொருளுக்கு, ஒரு கண்டென்ட், ஒரு பொருளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டை வந்து பேர் சூட்டுனது, அதுவும் ஸ்பெஷல் நேம் வந்து வச்சது ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் இதான். ஓகே, அது ஒரு பொருளுக்கு, மனுஷனுக்கு தான் இப்போ வந்து சிறப்பான பட்டங்கள் இருப்பாங்க. ஆனால் ஒரு ரோபோக்கு வந்து முதல் முதலாக வந்து பட்டம் சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதான் முதல் டைம். அதான் வந்து இதில் சிறப்பான விஷயம். அது என்ன பேர்? புதுமைகளின் வெற்றியாளர். ஓகே, இதை தாண்டி இந்த பாடத்தில் நம்ம படிக்க வேண்டியது லெசன் எதுவுமே இல்லை. இதை மட்டும் நீங்கள் படித்தா போதும், இதை தாண்டிலாம் கேட்க மாட்டாங்க. சரியா? ம் இதில் நுட்பமான சிந்தித்து அறிவது நுண்ணறிவு தெரியும். தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி. நின் நின்றிருந்த நின்று குட்டல் இருந்த அவ்வுருவம் ஆ குட்டல் உருவம். மருத்துவம் துறை மருத்துவத்துறை. செயலிழக்க செயலிழக்க முடிஞ்சு போச்சு. ஓகே, இதை வந்து நம்ம அதிகமாக படிக்க வேண்டியது இல்லை. அப்புறம் நீக்குதல், நீக்குதல் என்னும் சொல்லி எதிர் சொல்ல பார்த்தா நீக்குதல்னா அதை நீக்கத்து டிலிஷன், அப்புறம் ஆடி அடிஷ்னல், அப்புறம் என்னது சேர்த்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர் சொல்லுன்னா எளிது அரிது. எளிதுனா ஈஸியானது, அரிதுனா ரொம்ப கஷ்டமானதுன்னு அர்த்தம். ஓகே, மனிதன் தன் வேலையில் எளிதாக கண்டுபிடித்தனது ரோபோ தான். தானியங்களுக்கும் எந்திரங்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு என்னன்னா அந்த உணர்ச்சி தான். அதான் சொல்லுவாங்க. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினி பேர் என்னது? Deep blue. Sophia ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. ஓகேவா? தானியங்களுக்கும் எந்திர மனிதனுக்கும் இடையே உள்ள வே முக்கிய வேறுபாடு என்னன்னு சொல்லிட்டு தெரியல, அதை நீங்கள் படித்து பார்த்து சொல்லுங்கள். நான் வந்து சும்மா அந்த ஒன்று சொல்லிட்டு நானே அடிச்சு விட்டேன். அடுத்தது சொற்களை தொடர் அமைத்து, இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அடுத்தது கடைசியாக இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒளி பிறந்தது. ஓகே, ஒளி பிறந்தது. ஒளி பிறந்ததுன்னா இந்த ஒளின்றது லைட்டை குறிக்குது, சவுண்டு கிடையாது. சின்ன லீ போட்டால் தான் சவுண்டை குறிக்கும், பெரிய லீ போட்டால் என்ன குறிக்கும்? லைட்டை குறிக்கக்கூடியது. ஓகேவா? இது எப்படி நான் வச்சேன்னா எலிக்கு என்ன பண்ணுவோம், சின்ன எலி தான் போ எலி தான் போடும். அப்போ எலி சவுண்டு விடும், அதை நான் வச்சேன். பெரிய எலி போட்டால் எலி வராது அப்படின்னு நம்ம நான் வச்சேன். ஓகேவா? அப்போ எலி ஒளி பிறந்ததுனால ஒரு லைட் வெளிச்சம் உருவாச்சு. அது என்னென்னா கலாமனை பற்றின, அதாவது அப்துல் கலாமை பற்றின ஒரு சிறப்புரை தான் இதை சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்ல போகிறாங்கன்னா, ஒரு அப்துல் கலாம் கூட குழந்தைகள்லாம் உரையாடுறாங்க. குழந்தைகள் வந்து ஒரு சில கேள்விகள்லாம் கேட்குறாங்க. பொதுவாக வந்து அப்துல் கலாம் ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போனார்னா அவர் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, அதை அவர் வந்து பதில் சொல்லுவார். ஸோ அதே மாதிரி வந்து ஒரு காணொலி மூலமாக அவர் பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த பாடத்தை அமைச்சிருக்காங்க. இதில் வந்து என்ன பண்ணால், குழந்தைகள்லாம் ஒரு எக்ஸிபிஷனுக்கு போகிறாங்க, ஒரு அறிவியல் கண்காட்சிக்கு போகிறாங்க. அதில் வந்து ஒரு திரை பார்க்குறாங்க. அந்த திரை டக்குன்னு ஆன் ஆகுது. அதில் வந்து திடீர்னு வந்து அப்துல் கலாம் தோன்றாரு. அப்படி தோன்றின அப்துல் கலாம் கிட்ட அந்த குழந்தை குழந்தைகள் வந்து ஒவ்வொரு கேள்விகள் கேட்குறாங்க. அந்த கேள்விகளுக்கு அப்துல் கலாம் என்ன மாதிரிலாம் பதில் சொல்கிறாரு, அதில் நமக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் நான் சொல்கிறேன், அதை மட்டும் படிச்சுங்க. ஓகேவா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டு யார் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம். இதில் வேறு எதுவும் முக்கியமானதில்லை. இதெல்லாம் நீங்கள் படித்து படித்தா வெறும் இதில் வந்து முக்கியமான பாயிண்ட் இதுலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, சார் வந்து ஒரு குழந்தை வந்து கேட்குறாங்க, அறிவியல் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட காரணமான முதல் நிகழ்வு எது? ஸோ அப்துல் கலாமுக்கு சயின்ஸ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரதுக்கு முக்கியமான காரணம் எதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் எந்த வயசு வந்து பாருங்கள், பத்து வயசில் வந்திருக்கு. ஓகே, பத்து வயசுல நம்ம என்ன பண்ணுவோம்னு தெரியாது. ஸோ பத்து வயசுல தான் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாமுக்கு அறிவியல் ஆசிரியர் பறவைகள் எப்படி பறக்கின்றன என்பதை விளக்கி கூறினார். ஸோ பறவைகள்லாம் எப்படி பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய சயின்ஸ் டீச்சர் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணும்போது இவருக்கு பிடிச்சிருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அன்று முதல் வானில் பறக்க வேண்டும் என்பது என் வாழ்க்கையின் குறிக்கோள் ஆகிவிட்டது. ஓகேவா? இது பத்து வயசுலேயே அவங்க ஆசிரியர் சொல்லும் போதே அவருக்கு குறிக்கோள், அதுவே என் அறிவியல் ஆர்வத்தின் முதல் தொடக்கம்ன்றார். எப்போ பத்து வயசு தான் அவருக்கு அறிவியல் ஆர்வம். இதை வந்து கேள்வியாக கேட்கலாம், அப்துல் கலாமிற்கு அறிவியல் ஆர்வம் எந்த வயதில் தோன்றியது அப்படின்னு கேட்டால் வரும் பத்து வயது. ஓகேவா? அது காரணமாக நிகழ்வு எதுன்னு கேட்கலாம். பறவை பறத்தல், விமானம் பறத்தல். ஓகே, அப்படிங்க என்ன பண்ண வரும்? பறவை பறத்தல் தான் வரும். ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்த்தோன்னா அதே மாதிரி தமிழ், அது அடுத்து என்னென்னா, உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது வந்து தமிழில் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த புத்தகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் வந்து அவருக்கு பிடித்த முதல் புத்தகம் எது? பிடித்த புத்தகம் வந்து திருக்குறள். திருக்குறள் தான். அதில் என்ன குறள் பார்த்தீங்கன்னா, அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளிழுக்கல் ஆகா அரண். சரிங்களா? அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண். இதான் பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகவும் பிடித்த குறள். அதுவும் அவருடைய வாழ்க்கைக்கு வலு சேர்த்த குறள் எது சொல்லிட்டு சொல்கிறாருன்னா இந்த குறளை தான் அவர் வந்து முன்வைக்கிறாரு. அதே மாதிரி அதே மாதிரி லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலையும் எனக்கு மிகவும் பிடிக்கும். தமிழில் பார்த்தீங்கன்னா திருக்குறள். அதே மாதிரி இன்னொரு வார்த்தை இன்னொரு நாள் லிலியன் வாட்சன் அப்படின்ற எழுதின விளக்குகள் பல தந்த ஒளி. ஸோ விளக்குகள் பல தந்த ஒரு ஒளி அப்படின்ற ஒரு நூல். அது யார்? இது லிலியன் வாட்சன். இதையும் கேட்பாங்க. அப்துல் கலாமுக்கு தமிழ் மிகவும் பிடித்த நூல்னா திருக்குறள். அதேமாதிரி பொதுவாக அப்துல் கலாம் பிடித்த நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா என்ன வரும்? லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி. இது ரெண்டுமே ஞாபகம் வச்சுங்க. இதில் வந்து அதுக்கடுத்த இம்பார்ட்டன்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திர இந்தியாவின் வெற்றிகளாக எவற்றை கருதுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, உணவு உற்பத்தியில் தண்ணீர் அடைந்திருக்காங்க. நம்ம இந்தியா வந்து ஸ்டார்டிங்கில் நமக்கு விடுதலை தரும்போது உணவுக்கே பஞ்சம், எலிக்கெல்லாம் சுட்டு சாப்பிடுவாங்க, எலி ஓனாலாம் சுட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப பஞ்சத்தில் இருந்தோம். ஆனால் இப்போ அந்த மாதிரி சூழ்நிலைலாம் கிடையாது. அரிசி நம்ம கீழே இறைச்சி வேஸ்ட் பண்ணுற அளவுக்கு நமக்கு உணவு அதிகமாகவே இருக்குது. அடுத்து தகவல் தொழில்நுட்பத்துறையில் மிகுதியான வளர்ச்சி பெற்றுள்ளோம். கண்டிப்பாக. ஏன்னா இப்போ நம்ம அந்த காலத்தில் வந்து எம்பி கணக்கில் யூஸ் பண்ணாங்க, இப்போ ஜிபி கணக்கில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே நம்மளுக்கு பத்தலை. அடுத்தது எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது. ஆமாம், ஏன்னா மற்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தான் வந்து இந்தியாவோட தான் வந்து பிஎஸ்எல் ராக்கெட்டு அனுப்புகிறோம். நம்ம ஒரு ராக்கெட் அனுப்புனா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாடோட ராக்கெட்டை வந்து செயற்கைக்கோள் வந்து சேர்த்து தான் நம்ம அனுப்புகிறோம். அடுத்தது அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் முன்னிலை உள்ளோம். நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு இருக்குது. ஓகே, என்னது? கல்பாக்கம், கூடங்குளம். ஓகே, அடுத்து நவீன மருந்துகளும் பாரம்பரிய மருத்துவ முறைகளும் வளர்ச்சி பெற்றுள்ளன. எஸ், அப்போலோ. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து நம்ம நாட்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. எப்படி நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போகிறோம், அதே வெளிநாட்டிலேருந்து இங்கே வராங்க, அதுவும் இருக்குது. அடுத்து பாதுகாப்புத்துறையை பொறுத்தவரை அக்னி மற்றும் பிருத்வி ஏவுகணையை செலுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளோம். ஸோ அக்னி ஃபைவ் வரைக்கும் விட்டுருக்கோம். அதாவது இலக்கை வந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வச்சாலும் டக்குன்னு தாக்குற அளவுக்கு, சரிங்களா? ஸோ அதேமாதிரி வந்து ஏவுகணை தொழில்நுட்பத்தில் நம்ம வந்து அதிக அளவில் கிட்டத்தட்ட வந்து சீனா, அமெரிக்கா அமெரிக்கா சீனா, ரஷ்யாவுக்கு அடுத்து நம்ம அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கும், சரிங்களா? இதுதான் வந்து அவர் முன்வைக்கக்கூடிய விஷயங்கள். இதை தாண்டியில் வந்து முக்கியமான விஷயம் எதுவும் இல்லை. அதே மாதிரி ஸோ அப்துல் கலாம் கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, அடுத்த நூறு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்தியா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு சில டைமில் கேட்கலாம், கேட்டால் இது மாதிரி கேட்பாங்க, மற்ற தாண்டி இதெல்லாம் கேட்க முடிய வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த மூன்று சிறப்பான விஷயங்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்ததை போல வலுவான கல்விமுறை. ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான வந்து ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாராம். அடுத்து இரண்டாவது சொன்ன விஷயம் பார்த்தோன்னா, அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்கும், ஆயினும் நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள்கள் சூரிய சக்தியை பெற்று நமக்கு அளிக்கும். ஸோ எல்லா வளமும் இப்போயே பார்த்தீங்கன்னா ஐம்பது வருஷத்தில் வந்து பெட்ரோல் இதுக்கப்புறம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நிலக்கரியெல்லாம் வந்து அழிஞ்சிட்டு வருது, இன்னும் ஐம்பது வருஷம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது அப்படின்ற மாதிரி. அப்போது எல்லா வளங்களும் அழிஞ்சிட்டு வருது. அப்படி அழிஞ்சாலுமே இயற்கை வளங்கள்லாம் சூரிய வளம் வந்து மூலமாக நம்மளை வந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்து மூணாவது வந்து செவ்வாய்க்கோளின் மனித இனம் குடியே இருக்கும். ஸோ இன்னும் நூறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயில் மனுஷன் வாழ்வான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். இப்போ பூமியில் எப்படி வாழணும்னா அதே மாதிரி செவ்வாயில் இன்னும் வந்து நூறு வருஷத்துல அடுத்த நூறு வருஷத்தில் செவ்வாயில் குடியேற்றம் இருக்கும் அப்படின்றத சொல்கிறார். இதான் வந்து அவருடைய அடுத்த நூறாண்டுக்குண்டான கற்பனை. ஓகே, அடுத்தது வந்து இதில் முக்கியமான எதுவுமே கிடையாது. குழந்தைகளாகிய நீங்கள் தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள். ஸோ இதை வந்து கேள்வி கேட்கலாம். அதாவது அப்துல் கலாம் யாரை முதல் விஞ்ஞானிகள் என புகழ்ந்தார் அப்படின்னு வரும்போது அறிவியலாளரா, கல்வியாளரா, குழந்தைகளா, முதியவர்களா அப்படின்னு கேட்கும்போது வரும் குழந்தைகள் வரும். இதை தாண்டி இதில் வந்து முக்கியமான கேள்விகள் எதுவுமே இல்லை, நான் படித்து பார்த்துட்டேன். ஸோ இதோட இந்த பாடம் முடியுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். ஓகே, இது வந்து நம்ம இலக்கணங்கள் தனியாக பார்க்க போகிறோம். ஸோ அதில் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனோட ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லித்தரேன். ஸோ இன்றைக்கி நம்ம ரெண்டு ஏ ரெண்டு செய்யுள் இரண்டு உரைநடைகள் பார்த்துருக்கோம். இது வந்து ரொம்பவே சின்ன லெசன் தான், ரொம்பவே சின்ன இயல் தான். ஸோ இந்த இயல்லையும் ரொம்ப கம்மியான பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். மற்ற ரெண்டு இயலை கம்பேர் பண்ணும்போது இதில் கம்மியான இயல் தான் இருக்கும். பாருங்கள், இந்த இதே நான் வந்து வீடியோ வந்து இருபது நிமிஷத்தில் படுத்துட்டேன் முடிச்சிட்டேன். ஃபஸ்ட் லெசன் பார்த்தீங்கன்னா நாற்பது நிமிஷம் ஓடிச்சு, ரெண்டாவது இயல் பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷம், இது இருபது நிமிஷம். ஸோ ரொம்பவே சின்ன இயல் தான், கண்டென்ட்டும் ரொம்ப சின்னது தான். ஸோ நல்லா படிங்க. இது இந்த கண்டென்ட் மட்டும் நான் ஹைலைட் பண்ண கண்டென்ட் மட்டும் படித்தாலே போதும், அதான் எதுவுமே படிக்க தேவையில்ல. அதுக்காக தான் நான் ஹைலைட் பண்ணி தரேன். இது ஒரு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பதிவில் நம்ம அடுத்த இயல் நான்கோட நம்ம இப்போ வரைக்கும் ஒரு டேர்ம் முடிச்சிருக்கோம். நாளைக்கு செகண்ட் டேர்மில் ஃபோர்த் இயலை பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.